அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு நாள் சொல்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம இப்போ வேஸ்ட்டாக தூக்கி போகிற பொருளை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறது, எந்த பொருளாக இருந்தாலும் சரி நம்ம வந்து காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கோம், அதை எப்படி வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் வீடியோஸும் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Mufa'S cooking channel. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லிட்டு பானிபூரி பொரிக்கிறது ப காமிக்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? இப்போ பானிபூரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து நேற்று வச்சு ரசம் கண்டிப்பாக இருக்கும், அது மிச்சமாயிரும். அடுத்த நாள் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அது தூக்கி தான் கொட்டுவோம். அதை வந்து நம்ம கொட்டாமல் இந்த மாதிரி பானிபூரி பொரிச்சு எடுத்துகிட்டு அதில் ரசத்தை ஊற்றி கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தா, இந்த மாதிரி வீட்டில் வந்து கறை பிடிச்சிருக்கும். நம்ம என்ன தான் சோப்பு போட்டு தேய்ச்சாலும் அது போகாது. நாம் நான் ஒரு ட்ரிப்பு சொல்கிறேன், அந்த ட்ரிக்கு பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காட்டன் துணியில் வந்து ரெண்டு மூணு ட்ராப் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அதை வந்து அந்த கறை மேலே வந்து நம்ம வந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துருவோம். நான் லேசாக தான் தேய்க்கிறேன், ரொம்ப அழுத்தி கூட தேய்க்கலை. நான் இன்னும் இன்னும் மூணு ரெண்டு சொட்டு விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு சொட்டு விட்டுட்டு கண்டிப்பாக நல்லா தேய்ச்சி விடுங்க. இது வந்து வாரத்தில் ஒரு ட்ரை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு எப்படி நம்மளுக்கு பழைய தரை எப்படி இருந்துச்சோ அப்படியே நம்மளுக்கு அந்த தரை வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அதோ அதோடு சரியாக போயிடும். நம்ம தரை வந்து எப்படி இருந்துச்சோ அப்படியே வந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி இந்த மாதிரி பாட்டிலில் தான் நான் வந்து லிக்யூடு வாங்குவேன். லிக்யூடு வாங்கின பாட்டில் வந்து எனக்கு தூக்கி போடுற மனசே வரலை. அதோடு வந்து நம்ம ஏன் இந்த பாக்ஸை வச்சு நம்ம வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி வந்து ஒரு மார்க்கர் எடுத்து நான் வந்து லைனை ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிவிட்டு இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி மெழுகு பத்தியில் வந்து க கத்தி நல்லா சூடு காட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சரியாக சூடு காட்டலை போல இருக்குது, உள்ளக்கே இறங்கவே மாட்டேன்ருச்சு. அடுத்த டைம் என்ன பண்ணேன்னா, கத்தியை நல்லா சூடு காட்டி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எல்லா பாக்ஸும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து நான் செவன் ஃபோர் த்ரீ கம் போட்டு ஒட்டிக்க போகிறேன். உங்கள்கிட்ட என்ன கம் இருக்கோ அந்த கம்மை போட்டு ஒட்டிக்கோங்க. செய்யும்போதே தோணும், இந்த மாதிரி செய்வோம் அப்படி செய்வோம் அப்படி சொல்லிட்டு தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். எனக்கு ரெண்டு ரெண்டு பாக்ஸாக தேவைப்படுது, அதனால் ஒட்டிக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி ஒட்டிக்கோங்க. நான் இப்போ வந்து காய் சீவுற கத்தி, பிளாஸ்டிக் ஸ்பூன் ஒரு பக்கம், சில்வர் ஸ்பூன் ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் இன்னொரு பாக்ஸில் வந்து கத்தி, சிசரு, இன்னொரு பக்கம் வந்து மீன் ஸ்லாம்பு எடுப்போமே அது ஒரு அது, அதுக்கப்புறம் வந்து லைட்ரு எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டேன்.
இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் தான் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து நான் கிளிப்பு வந்து கம்பியில் மாட்டிகிட்டு இருந்தேன். அப்போ கம்பியில் மாட்டாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்திங்கன்னா, இப்போ கிழிஞ்சு போயிருக்கு நம்மளுக்கு சுடிதார், அதை நம்ம தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு நாலா பக்கம் நான் தைச்சிக்கிறேன். தைச்சிட்டு கொஞ்சமாக கேப் விட்டுக்கிறேன். முஃபா எஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான்ற ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து தலகாணி தான் தைக்க போகிறோம். வீட்டில் வந்து குழந்தைங்க துணி இருக்கும், கண்டிப்பாக யூஸ் பண்ணாத துணி கண்டிப்பாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அதனால் யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம தூக்கி தான் போடுவோம். அது தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஏன் சிஸ்டர் தலகாணி வாங்க முடியலையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க, வாங்க முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம தான் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதையும் நான் தைச்சிக்கிறேன். தைச்சி முடிச்சுட்டு ஃபைனல் லுக்கும் காமிக்கிறேன் பாருங்கள்.
என் பையனும் என் பொண்ணும் நீங்கள் மட்டும் கை காமிக்கிறீங்க, நானும் கை காமிப்போம் அப்படி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து வடித்த கஞ்சி. நம்ம வந்து ஷாம்பு தடவிட்டு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக வடித்த கஞ்சியை வந்து யூஸ் பண்ணால் நம்ம முடி வந்து சாஃப்டாக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மூஞ்சியில் வந்து சுருக்கம் விழுகுதுல்ல, சுருக்கம் விழுகாததுக்கு வந்து இந்த மாதிரி வடித்த கஞ்சி வச்சுருக்கோம். அந்த கஞ்சியை வந்து மூஞ்சிக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு சும்மா நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து டெய்லியும் யூஸ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.